PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிக்க இருந்த திரைப்படத்தில் நடிகர் முரளி அவர்கள் நடித்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த திரைப்படம் என்ன திரைப்படம் என்று தான் நாம் இன்று பார்க்க போதும். அதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை இது பண்ணுங்க. இயக்குனர் வின்சென்ட் செல்வா அவர்கள் ஒரு பேட்டியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார். கேப்டன்ட்ட அந்த கதையை ஃபுல்லாக சொல்லிட்டாரு. டோட்டலாக அந்த கதையை சொன்ன உடனே ஓகே இந்த கதை நம்ம பண்ணலாம் செல்வா அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் சொல்கிறாரு. ஓகே இந்த கதையை நான் பண்ணுறேன், எப்போ பண்ணலான்னு சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே அந்த டயத்தில் நடிகர் முரளியும் அந்த இடத்துல ஆஃபீஸில் உட்காந்துருக்கிறாரு. சார் இந்த மாதிரி முரளி சார்கிட்ட சொல்லிட்டோம், இல்லை இந்த கதையை நான் பண்ணேன்னு சொன்னேனே அப்படின்னு சொன்னோடனே, இல்லை அவரை வச்சுட்டு உங்களை பண்ணோம்னா தப்பாக போயிடும் சார் அப்படின்னு சொன்னோடனே, ஓகே முரளி தானே நம்ம தம்பி தானே பண்ணிக்கிடட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை மாதிரி வேறு கதை இருந்தால் சொல்லு நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வாட்ட டேரக்டர்கிட்ட கேப்டன் சொல்கிறாரு. அப்படி நடிகர் முரளி நடித்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டான திரைப்படம் தான். அந்த திரைப்படத்தில் முரளியை பொறுத்த வரைக்கும் மிக டாப்பில் கொண்டு போன ஒரு திரைப்படம் இந்த திரைப்படம் இரணியன். இரணியன் என்ற திரைப்படத்தில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முதலில் நடிக்கதாக இருந்து கதையெல்லாம் கேட்டார். கதையை ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் ஸ்டோரியை கேட்டவுடனே இந்த கதையில் நான் தான் நடிக்கணும், கட்டாயம் மக்களுக்கு உணர்வாக இருக்க இந்த திரைப்படத்தில் இரணியன் படத்தில் நான் நடிக்கிறேன், கதை எப்போன்னு சொல்லு கரெக்டாக வாரேன் அப்படின்னு சொன்ன உடனே தான் முரளி சார் வந்து ஆஃபீஸில் இருந்திருக்கிறாரு. ஆஃபீஸில் இருந்தோடனே முரளிகிட்ட சொல்லிட்டேன் சார் அப்படி சொல்லிட்டு அவருக்கு ஒரு இது பண்ணிவிட்டு அமௌண்ட்டு கொடுத்துட்டு உங்கள்கிட்ட நடிக்க வச்சா அது தப்பாக போயிடும் சார், அவரும் ஆஃபீஸில் இருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே ஓகே பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி முரளி அவர்கள் இந்த திரைப்படத்தில் இரணியன் நடித்து மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நல்ல ஒரு ஹிட்டை கொடுத்தது. ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களின் ஒரு சமூகத்துக்கு ஒரு விழிப்புணர்வாக எடுக்கப்பட்ட திரைப்படமாக இருந்தாலும் இந்த திரைப்படத்தில் நமது புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் முதல் முதலில் நடிக்க இருந்தது. கதெல்லாம் கேட்டு இது பண்ணி அதே மாதிரி அந்த படம் நடிக்கணும்னு இருந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அதே சாயலில் ஒரு திரைப்படம் அதே டயத்தில் கொடுத்தாரு. அப்படி வந்த ஒரு திரைப்படம் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்திருவார் பெரியண்ணா. அந்த திரைப்படம் நடித்து ஒரு பெரிய ஹிட்டை கொடுத்தது. அந்த மாதிரி இரணியன் திரைப்படத்தில் முதலில் கேப்டன் தான் நடிக்க வந்தது, மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம்.